தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நான் அதிபரானால் Russia உக்ரைன் போரை நிப்பாட்டுவேன்னு வந்து ட்ரம்ப் சொன்னாரு. போர் நின்ன பாடில்ல. வெள்ளை மாளிகையில ஜெலன்ஸ்கிக்கு என்ன நடந்துச்சுங்கிறது உலகறியும். இந்த சூழ்நிலையில வந்து ட்ரம்ப்பும் புட்டினும் பேச போறாங்க. இந்த சந்திப்பு எவ்வளவு முக்கியமான சந்திப்பு?
இந்த பேச்சுவார்த்தை நடக்க வேண்டும் என்று ட்ரம்ப் மட்டும் விரும்பல, ஐரோப்பிய மக்களே ஒரு பதட்டத்தோடு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் மூன்றாம் உலகம் யுத்தம் வந்து விடுமோன்னு பயப்படுறாங்க. இதுக்கு வந்து உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை விட புட்டினும் ட்ரம்பும் பேச வேண்டும். இந்த ஐரோப்பிய யூனியன்ல முக்கியமான ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. ரஷ்ய உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு இப்ப ட்ரம்ப் போறாரு, ஆனால் எதை வச்சு நிறுத்துவாங்க?
ஆமா,
என்ன சொல்றாரு ஜெலன்ஸ்கி? நாங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த அலாஸ்கா மாநாடை நடத்தி என்ன பண்ண போறீங்க? பிரச்சனை எங்களை வச்சுதான் பிரச்சனை.
உக்ரைனுக்கும் Russia வுக்கும் தான் சண்டை.
ஆனா எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்களும் அமெரிக்காவும் மட்டும் Russia வும் அமெரிக்காவும் மட்டும் பேசி என்ன பண்ண போறீங்க?
நீங்களும் Russia.
நம்ம எந்த காலகட்டத்திலையும் Russia வுடைய நட்பை விடவே முடியாது.
ஆமா, அது நேரு காலத்துல இருந்து நமக்கு நல்ல நட்பு இருந்திருக்கு.
அது யார் ஆட்சி செய்தாலும் இல்லை, யார் ஆட்சி செய்தாலும் Russia வை நம்ம பகைத்துக் கொள்ள முடியாது.
ஆமா,
காரணம், Russia வை பகைத்துக் கொண்டால் China வை கையாளுவது ரொம்ப கடினம். ஏனென்றால் Russia வும் China வும் நட்புல இருக்காங்க. நாளைக்கு China வுக்கு நமக்கும் ஒரு பிரச்சனை வந்தா Russia தான் நமக்கு தேவைப்படும். புட்டினை India வரும்பொழுது India வுடைய அந்த புட்டின் நம்முடைய பிரதமர் சந்திப்பு என்பது நமக்கு India விற்கான ஒரு புதிய அந்த வெளியுறவு அந்த விஷயங்களை நம்ம முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும்.
ஓகே ஓகே.
இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆதநேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு புதுமடம் ஹலீம் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் ஹலீம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன்.
மகிழ்ச்சி. குறிப்பாக India ஒரு ஜியோ பாலிடிக்ஸ் ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு சவால்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. நாம Russia கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவதன் காரணமாக அமெரிக்கா India வின் மீது ஒரு ஐம்பது பர்சன்ட் வரி விதிப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக இந்த நாம Russia கிட்ட வாங்கக்கூடாது, நாம Russia கிட்ட நெருக்கம் பாராட்டக்கூடாதுன்னு வந்து ட்ரம்ப் வந்து நினைக்கிறாரு. இந்த சூழல்ல Russia வினுடைய அதிபர் புட்டினும் அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப்பும் ஆகஸ்ட் பதினஞ்சு அலாஸ்காவில் சந்திச்சு பேச போறாங்க. இது மிக முக்கியமான சந்திப்பா அரசியல் நோக்கர்களால கவனிக்கப்படுகிறது. குறிப்பா ஜியோ பாலிடிக்ஸ் ரீதியாக மிக முக்கியமான நகர்வாக பார்க்கப்படுகிறது. இது நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? குறிப்பாக நான் அதிபரானால் Russia உக்ரைன் போரை நிப்பாட்டுவேன்னு வந்து ட்ரம்ப் சொன்னாரு. போர் நின்ன பாடில்ல. வெள்ளை மாளிகையில ஜெலன்ஸ்கிக்கு என்ன நடந்துச்சுங்கிறது உலகறியும். இந்த சூழ்நிலையில வந்து ட்ரம்ப்பும் புட்டினும் பேச போறாங்க. இந்த சந்திப்பு எவ்வளவு முக்கியமான சந்திப்பு, இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும்?
வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்து அன்று தான் Russia வுடைய ஜனாதிபதி புட்டினும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் சந்திக்கிறாங்க.
ம்.
அலாஸ்கால சந்திக்கிறாங்க. அலாஸ்கா என்பது அமெரிக்காவுடைய ஐம்பது மாநிலங்களில் ஒன்று. நாற்பத்தி ஒன்பதாவது மாநிலமாக சேர்க்கப்பட்ட ஒரு பகுதியில் தான் சந்திக்கிறாங்க. அது வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் சொல்லப்போனால் கனடாவுக்கு பக்கத்தில் இருக்குது, ஒரு மலை பாங்கான இடம். அது இன்னொரு வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னா அலாஸ்கா Russia வுடைய காலனி பகுதியாக இருந்த இடம்.
ஓகே.
பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இறுதியில் கிட்டத்தட்ட சொல்லப்போனால் பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு அந்த அலாஸ்கா அமெரிக்காவிடம் Russia விற்றார்கள்.
ம்.
சொல்லப்போனால் ஏழரை லட்சம் மில்லியன் டாலருக்கு விற்றாங்க.
ஓகே, Russia அமெரிக்கா கிட்ட வித்துட்டாங்க.
வித்த இடம் தான் அது.
ஓகே
இன்னும் சொல்லப்போனால் அது அமெரிக்காவோட மாநிலமாக இவங்க கேட்ட உடனே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் சோவியத் யூனியன், அப்போ வந்து Russia கிடையாது, சோவியத் யூனியன், அந்த பகுதியை வந்து மெயின்டைன் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவிடம் விற்கப்பட்ட ஒரு மாநிலம் தான் அலாஸ்கா.
ஓகே யூனியன்
அந்த அலாஸ்கால தான் புட்டினும் ட்ரம்பும் சந்திக்க போகிறாங்க.
ட்ரம்ப்பும்
இப்போ நீங்கள் கேட்டீங்க, நல்ல கேள்வி. இவர்கள் சந்திப்பு எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை உலகளவில் ஏற்படுத்தும் அப்படின்னா, கிட்டத்தட்ட பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து உக்ரைனுக்கும் Russia வுக்கும் சண்டை நடக்குது.
ம். ஆமா.
இது நிறுத்த முடியல, மூணு வருஷத்துக்கு மேலே நடக்குது. அப்போ இந்த சூழலில் வந்து புட்டினோட சந்திப்பு என்பதை ட்ரம்ப் வந்து ரொம்ப விரும்புகிறார்.
ம்.
ஏன்னா அவரை சந்திக்கணும். இதற்கு முன்பாக வந்து Russia வுடைய ஜனாதிபதி புட்டின் வந்து அமெரிக்க ஜனாதிபதியை இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சந்திச்சார். அப்போ வந்து யார் இருந்ததுன்னா பைடன் இருந்தார். அவர்களுடைய சந்திப்பு கூட பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் சந்திச்சாங்க.
ஆமா.
அது ஒரு பெரிய அளவில் இம்பாக்டை கொடுக்கல. ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் சந்திச்சாங்க, கை குலுக்குனாங்க. ஆனால் ட்ரம்புக்கும் புட்டினுக்குமான சந்திப்பு என்பது உலகம் அப்படி வாய்பிளந்து வாய்பிளந்து பார்க்கிறது.
உற்று நோக்குகிறது.
ஏன்னா என்ன நடக்க போகுதுன்னு. ட்ரம்ப் என்ன முடிவெடுத்து பேசுவார்? ஏன்னா நீங்கள் புட்டினோட பேசுவது என்பது ஜெலன்ஸ்கியோட பேசுகிற மாதிரி இல்லை.
ஆமா.
அமெரிக்கா, நீங்கள் சொன்னீங்க, அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையில் ஜெலன்ஸ்கியை வரவழைத்து அவரும் துணை ஜனாதிபதியும் என்ன மாதிரியான ஒரு ஆக்ரோஷமான பேச்சை பேசினாங்க. ஜெலன்ஸ்கி வந்து அந்த பேச்சுவார்த்தையை முறித்து கொண்டு வெளியே போனதையெல்லாம் பார்த்தோம். ஆனால் புட்டினோட சந்திப்பு என்பது ரொம்ப சுவாரஸ்யமான, உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு சந்திப்பு. காரணம், இந்த பேச்சின் ஆரம்பத்தில் நீங்கள் சொன்னீங்க, Russia விடம் கச்சா எண்ணெய் வாங்குவதாலேயே India விற்கு ஐம்பது விழுக்காடு டாக்ஸ் போட்ட ஒரு சூழல். அமெரிக்கா India நட்பையே இவர் வந்து பெரிய அளவில் சீ சீர்குலைக்கிறாரு அப்படின்னு நம்ம மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இருக்கின்ற பல்வேறு செனட்டர்கள் அவங்க கட்சியை சார்ந்தவங்களே கருத்து சொல்லக்கூடிய சூழல்.
சீர்குலைக்கிறாரு. ஆமா.
இந்த இடத்துல இப்போ இந்த இந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும் என்பது முக்கியம். இந்த பேச்சுவார்த்தை நடக்க வேண்டும் என்று ட்ரம்ப் மட்டும் விரும்பல.
ம்
ஐரோப்பிய யூனியனை சார்ந்தவர்கள் சில நாட்களுக்கு முன்பு ஒரு மாநாடு நடந்துச்சு. அதாவது ஜெர்மனியுடைய அதிபர், இத்தாலியுடைய பிரதமர், பிரான்சுடைய ஜனாதிபதி, போலந்துடைய பிரதமர், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க.
ம் ஓகே.
இப்போ நமக்கு இந்த காலகட்டத்தில் ஜெர்மனுடைய பிரதமர் யாருன்னு நமக்கு தெரியாது. ஒரு காலத்தில் உலக யுத்தமே வந்து ஜெர்மனி இத்தாலியால தான் நடந்துச்சு.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு மக்களுக்கு வந்து ஜெர்மனுடைய ஜனாதிபதி பிரதமர் யாரு அதெல்லாம் தெரியாது. இப்போ பிரான்சுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் இமானுவேல் மெக்ரான், அவர் இன்னைக்கு ஓரளவுக்கு பவர்ஃபுல்லான லீடர். அவர் ட்ரம்புக்கு அப்புறம் இன்னைக்கு பேசப்படக்கூடிய ஒரு லீடராக இருக்கார். இப்போ இத்தாலியுடைய பிரதமராக இருக்கின்ற ஜார்ஜியோ மெலானி, இது நீங்கள் யாருமே ரொம்ப பெருசாக கேள்விப்படல.
தெரியாது.
அந்த ஜார்ஜியோ மெலானி, இமானுவேல் மெக்ரான், அதே மாதிரி ஜெர்மனியுடைய அதிபராக இருக்கின்ற டொனால்ட் டஸ்க், அதே மாதிரி இங்கிலாந்துடைய பிரதமராக இருக்கின்ற கெய்ர் ஸ்டார்மர், இவர்களெல்லாம் சேர்ந்து சமீபத்தில் சந்திச்சு ஒரு விஷயத்தை பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னா, உக்ரைன் Russia யுத்தம் முடிவடைந்தால்தான் இந்த ஐரோப்பிய யூனியனில் பிரச்சனை தீரும், அங்கே ஒரு அமைதியின்மை இருக்கு, ஐரோப்பிய மக்களே ஒரு பதற்றத்தோடு இருக்காங்க, எங்க பார்த்தாலும் மூன்றாம் உலகம் வந்து யுத்தம் வந்து விடுமோன்னு பயப்படுறாங்க.
ம் ஒரு அமைதியின்மை இருக்கு இருக்கு
இதுக்கு வந்து உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை விட புட்டினும் ட்ரம்பும் பேச வேண்டும் என்கிற விஷயத்தை முன்னெடுத்தார்கள்.
ஓகே.
ஏற்கனவே ட்ரம்ப் வந்து நான் ஆறாவது யுத்தமாக நான் உக்ரைன் Russia போரை நிறுத்துவேன்னு சொல்லிட்டு இருக்காரு, யாரும் கேட்கல.
கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல.
இப்ப இந்த சூழ்நிலையில் தான் இந்த சந்திப்பு நடக்குது.
சந்திப்பு என்பது நடக்க போகுது.
இப்ப ஏற்கனவே பேரலா ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்க்கணும். China வில் ஷாங்காய் உச்சி மாநாடு இந்த மாசம் இறுதியில் நடக்க போகுது.
மோடி வந்து China போக போறாரு.
ஆமாம், ஆகஸ்ட் முப்பத்தொன்னு செப்டம்பர் ஒண்ணுல நடக்குது.
ஆமா.
இது ஒரு முக்கியமான மாநாடு. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் யாருன்னா India, China, Russia, ஈரான், இந்த நாடுகள் தான் அந்த கூட்டமைப்பு முக்கிய நாடுகள்.
ஆமா. ஓ
அப்ப India, China, Russia, ஈரான் எல்லாமே ஆசிய நாடுகள்.
ஆமா.
ஏற்கனவே
இல்ல இதுல வந்து India வை தவிர மற்ற மூணு நாடுகளும் அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகள்.
எதிரான நாடுகள். நம்ம வந்து ஒரு எப்பவுமே அது எப்பவுமே காலங்காலமா அணிசேரா நாடுகளுடைய கொள்கையை உடையவர்கள்.
ஒரு நியூட்ரலான ஸ்டாண்டோட அமெரிக்காவோட இருக்கும். ஆமா
அப்ப ஐரோப்பிய யூனியனுக்கும் அமெரிக்காவிற்கும் எப்பொழுதுமே வல்லரசுகளாக ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமா.
அந்த அந்த மேலாண், அதாவது ஆதிக்க சக்திகளாக நம்ம தான் இருக்கணும், நம்ம தான் வந்து இந்த உலகத்தில் ஒரு சூப்பர் பவராக இருக்கணும்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கிறது.
நினைப்பாங்க.
ஏற்கனவே ஜப்பான் அதை தலையெடுக்கும் பொழுது அமெரிக்கா குண்டு போட்ட வரலாறுலாம் இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்தில் இந்த ஷாங்காய் உச்சி மாநாடு எங்கே நமக்கு வந்து ஒரு ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து விடுமோ என்கிற பயம் இன்னைக்கு ஐரோப்பிய யூனியனை சார்ந்த நாடுகளுக்கு இருக்கிறது.
ஏன் இந்த ஷாங்காய் மாநாடை பார்த்து ஐரோப்பிய யூனியன் பயப்படுறாங்க? என்ன பண்ணிட என்ன பண்ணிட முடியும்?
என்ன கா என்ன காரணம் என்ன காரணம்னா இன்னைக்கு பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடாக அமெரிக்காவுக்கு அடுத்த நிலையில் China இருக்கு.
China இருக்கு. ஆமா.
Russia வுடைய பொருளாதாரம் இன்னைக்கு வளர்ந்துதான் இருக்கு. இவ்வளவு இந்த மூன்று வருஷம் யுத்தம் நடந்தால் கூட அவர்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படவே இல்லை.
ம். ஆமா.
காரணம், அவர்களுக்கு கச்சா எண்ணெய் India வும் China வும் பீப்பாய் பீப்பாய் வாங்கிட்டே இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை.
வாங்கிட்டு இருக்காங்க.
India வும் ஒரு வளர்ந்த நாடு, மக்கள் தொகை அடிப்படையிலும் பெரிய நாடு.
ஆமா. ஆமா.
ஈரான் இன்னைக்கு அமெரிக்காவை எதிர்த்து குண்டுகளை போட்ட வரலாறு இன்னைக்கு இருக்கு, தாக்கிய வரலாறு இருக்கிறது.
ம். ஆமா. ம்.
அவர்களுடைய அமெரிக்காவுடைய அமெரிக்க இராணுவ பேஸ் கத்தாரில் போய் குண்டு போட்டாங்க.
ம். ஆமா.
அப்ப இந்த நாடுகள் இன்னைக்கு சந்திக்க போறது என்பது ட்ரம்பிலிருந்து எல்லோருக்குமே ஒரு பதட்டத்தை கொடுக்குது.
நிச்சயமா.
அதற்கு முன்பாகத்தான் இந்த ஷாங்காய் மாநாடை ஷாங்காய் மாநாடுக்கு முன்னாடி தான் இந்த அலாஸ்காவை அவர்கள் ஒரு முக்கியமான மாநாடாக பார்க்குறாங்க.
ஓகே.
இப்போ இப்போ இந்த இப்போ அலாஸ்கால என்ன பேசுவாங்க? இதுக்கு அந்த கரோலின் என்கிற வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர், அவர் பேர் கரோலின், அவர் சொன்ன செய்தி, இப்போ ட்ரம்ப் வந்து புட்டினை, அதாவது அதாவது Russia வுடைய பிரதமர் ஜனாதிபதி புட்டின் அவர்களை சந்திப்பதை பேசுவதை ஒரு பயிற்சி களமாக பார்க்கிறார். இதுதான் முக்கியமான ஸ்டேட்மெண்ட். என்னப்பா அது, இப்போ என்ன பயிற்சி களம்? என்ன இது என்ன செய்வதெல்லாம் பயிற்சி, வெற்றிக்கு முன் பயிற்சின்னு சொல்ற மாதிரி ஒரு பயிற்சி களமாக பார்க்கிறார். என்ன அர்த்தம்னா, இந்த மாநாடு வெற்றி பெறுமா வெற்றி பெறாதான்னு எங்களுக்கு தெரியாது.
ஓகே.
ஆனால் இது ஒரு சிறந்த பயிற்சியாக அமெரிக்காவுக்கு இருக்கும்.
என்ன பயிற்சி பண்ண போறாங்க?
என்ன காரணம்னா, புட்டின் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு தலைவர் அல்லங்க. இருபத்தஞ்சு வருஷமா Russia வை ஆட்சி செய்கின்ற ஒருவர்.
ஆமா.
சொல்லப்போனா அவர் ஜனநாயக ரீதியாக தேர்வு செய்யப்பட்டாலும் அவரை தவிர அங்க யாரும் ஆள் கிடையாது.
யாரும் ஆள் கிடையாது.
மட்டும் இல்லை, தேர்தலில் பை டிஃபால்ட்டா அவங்க தான் ஜெயிக்கிறாங்க.
ஆமா.
அங்க அது என்ன நடக்குது நமக்கு தெரியாது. அப்ப இருபத்தைந்து வருடமாக ஒரு அசைக்க முடியாத தலைவர். அது மட்டும் இல்லாமல் அந்த இருபத்தைந்து வருடமாக Russia வுடைய உளவுத்துறையை கையில் வைத்திருப்பவர்.
ஆமா.
அவர் உளவு அடிப்படையில் வந்து அந்த Russia வுடைய உளவுத்துறையில் முக்கிய நபராக இருந்தவர். அப்ப இன்னைக்கு உலக நாடுகளுக்கு ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் புட்டின், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நம்ம நெருக்கமா இருக்கோம், நம்மளோட எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமா.
இப்ப இந்த இடத்துல புட்டினை டீல் பண்ணுவது என்பது ட்ரம்புக்கு ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை.
ஓகே. புட்டினை வந்து ட்ரம்பால சமாளிக்க முடியாதுன்னு சொல்றீங்களா?
அது அதைத்தான் இன்னைக்கு பேச வராங்க. இந்த ஐரோப்பிய யூனியன்ல முக்கியமான ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. ரஷ்ய உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு இப்ப ட்ரம்ப் போறாரு.
ஆமா.
ஆனால் எதை வச்சு நிறுத்துவாங்க? இப்ப ஏற்கனவே ஜெலன்ஸ்கி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. Russia வுக்கும் உக்ரைனுக்கும் எதனால பிரச்சனை? கிரீமியாங்கிற ஒரு இடம், ஒரு சின்ன மாநிலம்.
ஒரு சின்ன இடம். இடம்.
அந்த கிரீமியா வந்து ஒரு துறைமுகம்.
ஆமா.
அது Russia வுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் இருக்கு.
நடுவுல இருக்கு.
இது கிரீமியாவுக்கு சொந்தமானது.
அதாவது சோவியத் யூனியன் பல நாடுகளாக சிதறி போன காலகட்டத்தில் இந்த கிரீமியாங்கிற பகுதி உக்ரைனோட தான் இருந்தது.
ம்.
ஆனால் Russia என்ன நினச்சிட்டாங்கன்னா, எங்களுக்கு இந்த துறைமுகத்தை நீங்களும் பயன்படுத்துங்க நானும் பயன்படுத்துகிறோம்னு சொல்லி அவங்க வலுக்கட்டாயமாக உள்ளே வந்தது தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட்லாம் இருந்துச்சு, நாங்கள் வந்து அது உக்ரைனோட பகுதிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் புட்டின் எப்பொழுது உள்ள பதவிக்கு இதுக்கு வந்தாரோ, நாங்கள் விட முடியாது, எங்களுக்கு கிரீமியா எங்களுக்கு சொந்தம்னு இவங்களுடைய Russia வுடைய படைகள் போய் நின்றாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ இந்த ஜெலன்ஸ்கி முன்னாடி இருந்த அதிபர் வந்து புட்டினுக்கு பயந்து போய் அக்ரிமெண்ட்லாம் போட்டார். ஆனால் இந்த ஜெலன்ஸ்கி அதை நம்ம ஏற்றுக்க முடியாதுன்னு ஒரு தீவிரமாக இருக்கார். அதை நம்ம ஒத்துக்கத்தான் வேணும்.
ஓகே.
நாங்கள் என்னதான் இழப்பு ஏற்பட்டாலும் எங்கள் பகுதியை விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம்.
இதுதான் அங்கே பிரச்சனை.
ஆமா.
அப்போ என்ன சொல்றாரு ஜெலன்ஸ்கி, நாங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த அலாஸ்கா மாநாடை நடத்தி என்ன பண்ண போறீங்க?
ஓகே.
பிரச்சனை எங்களை வச்சுதான்
உக்ரைனுக்கும் Russia வுக்கும் தான் சண்டை.
பிரச்சனை. ஆனா எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்களும் அமெரிக்காவும் மட்டும் Russia வும் அமெரிக்காவும் மட்டும் பேசி என்ன பண்ண போறீங்க?
நீங்களும் Russia.
இது என்ன நியாயம்? அப்ப புட்டின் வந்து இந்த இடத்தை விட்டு கொடுக்காமல் நாங்க எப்படி போர் நிறுத்தத்துக்கு வருவோம்? ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, ஜெலன்ஸ்கிலாம் ஒரு ஆளே இல்லை, நாங்க சொன்னா கேட்க தான் வேணும் அப்படின்னு இடத்துக்கு நகர்றார்.
ஓகே.
அதாவது எங்களுக்கு புட்டின் தான் முக்கியம், புட்டின் ஒத்துக்கிட்டா நீங்க என்னையா பிரச்சனை, நாங்க தான் உனக்கு ஆயுதம் கொடுத்தோம் அப்படின்றார்.
ஆமா.
ஆனால் ஐரோப்பிய யூனியனை சார்ந்த இந்த நாடுகள் இந்த விஷயத்தை அழுத்தம் கொடுக்குறாங்க.
ஓகே.
அதாவது நீங்க வந்து உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி சொல்வதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்க பேசுறது சரி, நிச்சயமாக ஒரு யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், அதுல மாற்றுகிறது இல்லை. Russia வோடு ஒரு அமைதி ஏற்படணும், அதன் மூலமாக உக்ரைனுக்கும் Russia வுக்கும் நடக்கின்ற யுத்தம் நிறுத்தப்படணும்.
நிறுத்தப்படணும்.
அதே நேரத்தில் இந்த கிரீமியா விஷயத்தையும் உக்ரைன் முடிவுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
இங்க ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்.
இதுல வந்து புட்டின் என்ன முடிவெடுப்பாரு நமக்கு நல்லா தெளிவா தெரியும். ஏன்னா ஏற்கனவே புட்டின் சொல்லிவிட்டார், எவன் வந்து பேசினாலும் நாங்க கிறிஸ்மியா இது கிரீமியா விட்டு கொடுக்க மாட்டோம்.
நான் கிரீமியாவை விட்டு தர மாட்டோங்கிறாரு.
இப்ப ட்ரம்ப் எப்படி பேச போறாரு அப்படிங்கிறது ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிற ஒரு விஷயம்.
ஓகே.
இன்னொன்று, India மேல அவர் இப்படி செய்ததை Russia ரசிக்கவில்லை.
நிச்சயமா.
ஏன்னா Russia வுடைய பொருளாதாரம் இந்த China வையும் இந்தியாவையும் ஈரானையும் நம்பித்தான் இருக்கு.
ஆமா.
இவர்கள் தான் அவர்கள்ட்ட நிறையா வாங்குறாங்க வாங்குறாங்க எண்ணெய் இல்லை, இப்போ ஈரான் வந்து எண்ணெய் வாங்கலாம், மற்ற விஷயங்கள் வாங்குறாங்க,
மேஜரா வந்து எண்ணெய் வாங்குறாங்க. ராணுவ தளவாடங்கள் நாம வந்து Russia கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
வாங்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூழலில் எங்க வியாபாரத்தை கெடுப்பது போன்ற வேலையை ட்ரம்ப் நிறுத்த வேண்டும், இந்த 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 கோரிக்கை வைப்பாங்க. என்னன்னா
நிச்சயமா India வை பத்தி புட்டின் பேசுவாருங்கிறீங்களா ட்ரம்ப் கிட்ட?
நிச்சயமாக ஏன் நான் சொல்றேன்னா, இந்த அஜித் தோவர் நம்முடைய பாதுகாப்பு செயலாளர் இப்பதான் சமீபத்துல எதுக்கு போனாரு நீங்க?
என்எஸ்ஏ ஆலோசகர் என்எஸ்ஏ புட்டினை போய் பார்த்தாரு.
இந்த விஷயத்தை பேசுறதுக்கு தான்.
ஓகே.
நல்லாவே தெரியும், அலாஸ்கால புட்டினும் ட்ரம்பும் பேச போறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் இந்த விஷயத்தை பேச வேண்டும் என்று தான் நம்முடைய ஆலோசகர் போனார். போய் கண்டிப்பா சொல்லிட்டார். ரெண்டாவது, புட்டின் அவர்களும் இந்தியாவுக்கு வர்றார்.
அது மோடி நடுவுல வேற பேசியதாக தகவல்.
ஃபோன் காலில் பேசிட்டாங்க. அப்ப நாங்க உங்க கூட இருக்கோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை புட்டின் சொல்லியாச்சு.
இல்ல, நமக்கும் Russia வுக்கும் ஒரு நேரு காலத்துல இருந்து நமக்கு ரொம்ப நெருங்கிய நட்பு இருக்கு.
நீண்ட கால நீண்ட கால அதான் சொன்னேன், Russia வுக்கும் நமக்கான உறவு என்பது அடிப்படையானது, நேசமிக்கது.
ஆமா,
அது வந்து ஒரு வியாபார ரீதியான மட்டும் இல்லை, ஒரு பரஸ்பரம் நமக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு, உடன்பாடுகள், நட்பு இருக்கு.
எஸ், ஒரு உடன்பாடுகள் நட்பெல்லாம் இருக்கு.
ஆனால் அமெரிக்காவோடு இருக்கின்ற நட்பு என்பது திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட நட்பு. இது அவங்களே சொன்னது.
ஆமா
ஒரு திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட நட்பு தான் அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்குமானது. அப்போ அதனால் நம்ம எந்த காலகட்டத்திலையும் Russia வுடைய நட்பை விடவே முடியாது.
ஆமா, அது நேரு காலத்துல இருந்து நமக்கு நல்ல நட்பு இருந்திருக்கு.
அது யார் ஆட்சி செய்தாலும் இல்லை, யார் ஆட்சி செய்தாலும் Russia வை நம்ம பகைத்து கொள்ள முடியாது.
ஆமா,
காரணம், Russia வை பகைத்து கொண்டால் China வை கையாளுவது ரொம்ப கடினம்.
எஸ்,
ஏனென்றால் Russia வும் China வும் நட்புல இருக்காங்க. நாளைக்கு China வுக்கு நமக்கும் ஒரு பிரச்சனை வந்தா Russia தான் நமக்கு தேவைப்படும்
மத்தியஸ்தம் பண்ணுவதற்கு கூட Russia தேவைப்படும்.
தேவைப்படும் அமெரிக்காவை நம்ப முடியாது.
எஸ்,
அப்ப இந்த ஒரு இணக்கம், அதனாலதான் நம்முடைய பாதுகாப்பு செயலாளர் போய் பேசுனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த அலாஸ்காவில் ட்ரம்ப்பும் புட்டினும் பேசும்பொழுது நம்முடைய பிரச்சனையை பேசுவாங்க.
ம், ஓகே
முக்கியமா இந்த ஐம்பது விழுக்காடு வரியை நீங்கள் நீக்கணும், Russia விடமிருந்து India வாங்குவதை நீங்கள் தடுக்கக்கூடாது, இது முக்கியமா முன்னிறுத்தப்படும்.
ஓகே
இரண்டாவது, இந்த கிரிமியா விஷயத்துல நாங்க வந்து பெருசா விட்டு கொடுக்கலன்னா கூட இரண்டு நாடுகளும் பயன்படுத்துவதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்.
ஓகே,
உக்ரைனும் பயன்படுத்தணும், நாங்களும் பயன்படுத்துறோம், எங்களுடைய துறைமுகம் இருக்கு அப்படின்னு.
Russia வும் பயன்படுத்திக்கிட்டோம்.
இப்ப இதுக்கு ஒத்து வந்தா அந்த போர் நிறுத்தம் ஏற்படலாம்.
ம்,
அதனாலதான் அமெரிக்காவுடைய அந்த கரோலின் வெளியுறவு செயலாளர், அதாவது வெள்ளை மாளிகையுடைய செயலாளர் சொன்னது, இது எங்களுக்கு ஒரு பயிற்சி களமாகத்தான் இருக்கும். எதுக்கு சொல்லுவாங்க பயிற்சி? எதுக்கு சொல்லுவாங்க? ஒரு பரீட்சை எழுத போறோம், இது எனக்கு பயிற்சியா இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் அதில் தோற்கவும் செய்யலாம், வெற்றியும் பெறலாம். தோல்வி ஏற்பட்டால் எனக்கு ஒரு பயிற்சி, வெற்றி ஏற்பட்டால் நல்லது, அப்படிதான் சொல்லணும்.
ஓகே
இங்க நம்ம நாம் தமிழர் சீமான் சொல்ற மாதிரி, சீமான் சொன்னதை ட்ரம்ப் எடுத்துக்கிட்டோம், வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி.
ஓகே, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி.
இப்போ அது மாதிரிதான் கரோலின் சொல்றாரு, நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகள் வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, இது எங்களுக்கு ஒரு சிறந்த பயிற்சி களமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே,
எப்படி பயிற்சி களமாக இருந்தாலும் அந்த பேச்சுவார்த்தை தோற்றாலும் India வோட விஷயத்தில் Russia நம்மை விட்டு கொடுக்காது என்கிற இடம் தான் நமக்கு இங்க பார்க்கிறோம்.
விட்டு கொடுக்காது.
இந்த அலாஸ்கா உடைய உச்சி மாநாட்டு பேச்சுவார்த்தை என்பது கண்டிப்பாக ஷாங்காயில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறத முக்கியம்.
எஸ், குறிப்பா இந்த மாத இறுதியில ஷாங்காயில நடக்க போகுதுன்னு பேசியிருக்கோம்.
அதான் சொல்றேன்.
அதே போல வந்து மோடியும் வந்து China வுக்கு போக போறாரு. அது வந்து ஏன்னா நமக்கும் China வுக்குமே டேர்ம் சரியில்லை, எல்லை பிரச்சனை ஒரு ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா போய்கிட்டு இருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் நடந்த காலகட்டங்கள்ல India ட்ரூப்ஸ் போன அந்த வழித்தடங்களை வந்து பாகிஸ்தானுக்கு வந்து China சொன்னதாக வந்து ராகுல் காந்தி வந்து நாடாளுமன்றத்துல இதை பத்தி பேசியிருக்காரு. இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல China வுக்கு பிரதமர் போறாரு, இது என்ன மாதிரியான ரிசல்ட்ஸ் நமக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது India வும் China வும் ஒரு ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர்னு சொல்றாங்க எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற நாடு.
நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு யுத்தத்துக்கு அப்புறம் நம்ம ஒன்றும் பெருசாக சண்டை போடலை.
பெருசா சண்டை போடல China கூட.
அதே நேரத்தில் நம்முடைய சந்தையை நாம் சீனாவுக்கு திறந்தும் வச்சிருக்கிறோம். நம்முடைய அவங்களும் நம்ம சந்தைக்கு நம்முடைய பொருட்களை அங்கே கொண்டு போகிறாங்க. ஆனாலும் அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த திபெத் விஷயத்தில் நமக்கு முரண்பாடு இருக்குது.
ஆமா.
இப்போது அவர்களுமே இப்போ காஷ்மீரை பார்த்தீங்கன்னா வெறும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மட்டும் இல்லை, சீனா ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்குது.
China க்கு எஸ் ஆமா ஆமா.
நம்ம அதை பேசுறதே இல்லை. நம்ம எப்போ பார்த்தாலும் என்ன பேசுகிறோம், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அதை மீட்கணும், ஏன் சீனா ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்க வேண்டியதுன்னு நம்ம பேசுறது.
பிஓகே மட்டும் தான் பேசுறோம்.
ராகுல் காந்தி கூட சொல்லுவார், ஏன் அதை பேச மாட்டேன்றீங்கன்னு. இப்போ அது ஒரு இஷ்யூ இருக்கு. அப்போ அப்படி இப்படி சூழ்நிலையில அடிக்கடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம எல்லைக்குள்ள வந்து குடியிருப்புகளை கட்டுவதை சேட்டலைட் மூலமாக நம்ம பார்க்குறோம். எல்லையில பார்த்தீங்கன்னா அந்த இராணுவ தாக்குதல்கள் அப்பப்போ சின்ன சின்ன நடக்கும்.
ஆமா நடக்குது.
இதெல்லாம் நடந்தாலும் கூட நம்ம சீனாவோட பெரிய அளவில் நம்ம வந்து நம்மளுடைய எதிர்ப்பையோ மோதல் போக்கையோ காண்பிக்கிறது இல்லை.
ஒரு மோதல் போக்கு இல்லை நமக்கு.
ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னைக்கு அமெரிக்கா நமக்கு வந்து ஒரு எதிரான மனநிலையில் இருக்கு.
ம்.
நம்ம என்ன நினைக்கிறோம், அமெரிக்காவுடைய இந்த எதிர்ப்பு மனநிலை ஒரு தற்காலிகமானதுன்னு நினைக்கிறோம்.
ஆமா.
ஏன்னா நம்ம இருபது வருஷமா இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு மிக நுணுக்கமான ஒரு கட்டமைப்பை அமெரிக்காவோடு வச்சிருக்கோம்.
வச்சிருக்கோம்.
இந்த ட்ரம்புனால ஏற்படக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனையை ஒழிய ஒட்டுமொத்த சிஸ்டம் அப்படி இல்லைன்னு நினைக்கிறோம்.
கரெக்டா.
ஒட்டுமொத்த அமெரிக்கன் சிஸ்டமும் India விற்கு எதிரானதல்ல.
ஓகே.
நாளைக்கு இன்னொரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் ட்ரம்புடைய பதவி போயிருச்சுன்னா இதே மாதிரி தொடராது அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆமா.
இதனாலே நம்ம என்ன செய்கிறோம், கொஞ்சம் ரொம்ப வந்து ஒரு கவனமாக தான் கையாளுறோம், ஹேண்டில் பண்ணுறோம்.
இந்த இஷ்யூவை ஹேண்டில் பண்றோம்.
இப்போ அது ஒன்று இருக்கிறது. ரெண்டாவது, சீனாவை நம்ம வந்து நம்பவும் முடியல, எதிர்க்கவும் முடியல.
முடியல.
நம்ம சீனாவை நம்பவும் முடியாது, ஏன்னால் இதுவரைக்கும் நம்பகத்தன்மை பெருசாக இல்லை.
ஆமா.
இப்போ அதே நேரத்தில் சீனாவை நம்ம பகைச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதும் நமக்கு வந்து ஒரு நன்மையை கொடுக்காது.
இல்ல நமக்கு காரியம் பெருசா வீரியம் பெருசானா
ஆனால் ஆனால் ஒன்று மட்டும் முக்கியமானது, Russia வோட நட்பை எந்த காலத்திலும் இழக்க முடியாது.
எஸ் ஆமா.
Russia வுடைய நட்பை நாம் இழந்து விட்டால் நமக்கு பல்வேறு கடினமான சூழல் ஏற்படும். அதனால அந்த விஷயத்துல India Russia வுடைய நட்பை இழப்பதற்கு தயாராக இருக்காது. ஒன்று, நம்ம ரெண்டு விஷயத்தை முன்னெடுக்கிறோம். ஒன்று BRICS.
ஆமா.
இந்த பிரிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா இதே அந்த ஷாங்காயில வர்றவங்க தான் இருக்காங்க.
ஆமா.
இதே ஈரான், இதே சீனா, இதே Russia.
Russia.
அப்போ பிரிக்ஸ்ல இருக்கிற நாடுகள் தான் இன்னைக்கு ஷாங்காயில கிட்டத்தட்ட வர்றாங்க, இருக்க போறோம்.
ஆமா இருக்க போறோம்.
சவுத் ஆப்பிரிக்கா இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நாம் அமெரிக்காவுக்கு ஒரு போட்டியாகத்தான் பிரிக்ஸையும் வச்சிருக்கோம், ஷாங்காயும் வச்சிருக்கோம்.
எஸ். ஆமா.
அப்போ இந்த இடத்துல நாம் கவனத்தோடு இருக்க வேண்டியிருக்கிறது. நம்ம ஒரு பெரிய நுணுக்கமான ஒரு டிப்ளமேட்டிக்கான அணுகுமுறை ரொம்ப முக்கியம். வெளியே வந்து எதிர்ப்பை தெரிவிப்பதை விட, வெளியே வந்து நாங்கள் ச சண்டை போட போகிறோம், அப்படி பண்ண போகிறோம்னு சொல்றதை விட டிப்ளமேட்டிக்கான அணுகுமுறை முக்கியம். அதற்கு முதல் படியாக இந்த அலாஸ்கா அலாஸ்காவுடைய அந்த பேச்சுவார்த்தை இருக்கும்.
ஷாங்
அதுக்கப்புறம் இந்த ஷாங்காய் உச்சி மாநாடு இருக்கும். இந்த ரெண்டு நிகழ்வுகளை பொறுத்து தான் India அடுத்த மூவ் பண்ணும் நான் நினைக்கிறேன்.
ஓகே. குறிப்பாக இந்த ஆண்டு இறுதிக்குள்ள புட்டின் India வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற தகவல் வந்து செய்தியால நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். புட்டின் India வுக்கு வருவது நமக்கு எந்த மாதிரியான ஒரு சிக்னல்ஸ்
நிச்சயமா இதுக்கு முன்னாடி எல்லா பிரச்சனையும் வந்து ஒரு இடத்துக்கு வந்துடும், செட்டில் ஆயிடும்.
செட்டில் ஆயிரும்னு சொல்ல வரீங்க? ஆமா.
புட்டின் வரும் பொழுது நம்முடைய உறவு எப்படிப்பட்ட உறவாக இருக்கும்னு உலகத்துக்கே தெரியும். அதை வந்து வெளிப்படுத்துவாங்க ரெண்டு பேருமே.
ஓகே.
அந்த காலகட்டத்துக்குள் இந்த எல்லா நிகழ்வுகளும் நடந்துரும்.
சோ புட்டின் வருவதற்குள்ளார இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருங்கிறீங்க, செட்டில் ஆயிடும்.
புட்டின் வருவதற்குள் இந்த இந்த இஷ்யூலாம் வந்து செட்டில் ஆயிடும். புட்டினை India வரும்பொழுது இந்தியாவுடைய அந்த புட்டின் அந்த நம்முடைய பிரதமர் சந்திப்பு என்பது நமக்கு இந்தியாவிற்கான ஒரு புதிய அந்த வெளியுறவு அந்த விஷயங்களை நம்ம முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும்.
ஓகே ஓகே
இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். இப்போ ட்ரம்ப் எடுக்கிற முடிவை பொறுத்து தான் அது அமெரிக்காவுக்கு நெருக்கடி கொடுக்குமா அல்லது வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். ட்ரம்ப் எப்படி முடிவெடுப்பாருன்னு தெரியாது. ஏன்னால் புட்டினுடைய முடிவு என்பது நமக்கு தெரிஞ்சு போச்சு. புட்டின் வந்து நிச்சயமாக India வை விட்டு கொடுக்க வாய்ப்பில்லை.
நிச்சயமா India விட்டு கொடுக்க மாட்டாரு.
அதே மாதிரி அந்த கிரீமியாவை விட்டு கொடுக்க வாய்ப்பில்லை.
விட்டு கொடுக்க
அவர் இப்படித்தான் இருக்க போகிறார். அவர் வந்து ஒரு ஒரு தான் சொல்லுவதை வெளியே பேச்சில் சொல்ல மாட்டார், செயலில் செல்ல செய்யக்கூடியவர்.
ம்
இப்போ வந்து இப்போ வந்து ட்ரம்ப் மாதிரி நிறைய பேச்செல்லாம் பேசுகிற மாதிரி ஆள் இல்லை
அது ட்ரம்ப் வந்து தாந்தோன்றித்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா புட்டின் வந்து ரொம்ப ரொம்ப டிப்ளமேட்.
அவர். இல்லை இல்லை புட்டின் முழுக்க முழுக்க டிப்ளமேட்டிக். அவர் வந்து தேவையற்ற கருத்துக்களை சொல்வது கிடையாது. நீங்கள் கவனிச்சு பாருங்க, எந்த தலைவரை பற்றி கருத்து கிடையாது, எந்த தலைவரை நாங்கள் எதுக்குறோம்னு சொல்றது கிடையாது.
ஆமா ஆமா
தான் என்ன செய்யணுங்கிறத செயலில் காட்டிக்கிட்டே இருக்கார்.
ஆமா
அது ஒன்று. பவர்ஃபுல்லான லீடராக இருக்கார், அதில் மாற்றமே இல்லை.
ஆமா
அதை புட்டின் இப்படி இருக்கிறார் என்பதை ட்ரம்ப் உணர்ந்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த மாதிரியான வார்த்தைகளை அவங்க சொல்றதை வச்சு நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது.
எஸ் புரி
எப்படி இருந்தாலும் இந்த அலாஸ்காவுடைய பேச்சுவார்த்தை அவர்களை பற்றிய ஒரு பிம்பத்தை நமக்கு வெளிப்படையாக காண்பிக்கும். அதை பொறுத்து தான் ஷாங்காய் மாநாட்டில் நம்ம பிரதமர் உரையாற்றுவார் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே, ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த புட்டின் ட்ரம்ப் சந்திப்பு ஷாங்காய் மாநாட்டில் எதிரொலிக்கும். புட்டின் அவர்கள் India வருவதற்குள்ளாக இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவுக்கு செட்டிலாக வாய்ப்பு இருக்குன்னு ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. உலக புவி அரசியலை ரொம்ப லிங்க் பண்ணி ரொம்ப நுட்பமா பேசியிருக்கீங்க. நேரில் இருந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம்.
நன்றி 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 நன்றி.